எந்தெந்த லக்னக்காரர்கள் எந்தெந்த சாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்க வேண்டும்?
எதனால இந்த சாமி படத்தை நம்ம வச்சு வணங்குறோம், எந்த மாதிரியான நம்ம ஜாதக அமைப்புங்கிறதையும் நேயர்கள்.
ஏன்னா நீங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா முருகர் படம் இருக்கும், லட்சுமி படம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க கூறிய தெய்வம் அங்கே இருக்குமான்றது தெரியாது.
ஐந்தாம் இடம்ங்கிறது நெருப்பு வீடு, வள்ளலார் வழிபாடு, ஜோதி, அதாவது கன்னி வீடு. கன்னிங்கிறதே நம்மளுக்கு கேரளாவை குறிக்கும். அப்போ கேரள தேசத்தில் இருக்கிற
வழிபடுறப்ப ஏதாவது முறைகள் இருக்காங்க, தீபம் காட்டி கும்பிட்றது அப்படிங்கிற மாதிரி
ரெண்டு நெய் விளக்கு, டெடிக்கேஷனான பிரார்த்தனை. விளக்கு இருக்கு இல்லை, உங்க பிரார்த்தனை சோட போகக்கூடாது. ஆதி திருவரங்கம் ஸ்ரீரங்கத்துக்கு முந்தைய கோயிலுங்கிறாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள்.
பவர்ஃபுல்லான கோயில்னு சொல்லிட்டு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முருதாசையா அங்கே போயிட்டு வந்தார்.
கண்டிப்பாக அங்கே போயிட்டு வரும்போது ஐந்தாம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாய். அப்போ நீர்நிலைகள் இருக்கிற ஐயா, kulanthai pakkiyam இல்லாதவங்களுக்கு போன ஒரு ரெண்டு ஆண்டுகளில் ஒரு பத்து வருடம் எட்டு வருடம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு பேர் ஏகாந்த தரிசனம் பார்த்து குழந்தை கிடைச்சு. பெண் பக்தர்கள் பயபக்தியோட அந்த அடி வயிற்றில் தடவி ஃபார்ட்டி எயிட் டேஸ் சுத்தமாக இருக்கும்போது முறையான மருத்துவம் பார்த்தால் நிச்சயமாக.
ம்
விஸ்வரூபம்னா என்னன்னா, மற்ற நேரத்துல எல்லாம் நம்ம சாமி பார்ப்போம். விஸ்வரூபத்தம்னா முதல்ல காலையில் எந்திரிச்சு சாமி யாரை பார்க்குறாரு, அந்த பிளானட்டு எந்த அதிர்ஷ்ட வடிவத்தை குறிக்குதோ அது நம்ம கூட இருக்கும்போது.
ம் ஐயா சுகமே சொல்லு ஐயா.
நமஸ்காரங்கய்யா, வாழ்க வளமுடன். bhakthi infinity அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கிறேன் ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஊர்லேருந்து வந்து சிரமம் பார்க்காம நம்ம நேரில் விளக்கம் தரணும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
கண்டிப்பாக சந்தோஷம்.
நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வீடியோ.
சரி,
எந்தெந்த லக்னக்காரர்கள் எந்தெந்த சாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்க வேண்டும் போட்டிருந்தீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
நம்ம இது புதுசாக இருக்கிற வரைக்கும் நம்ம பேசுனதே கிடையாது. இந்தந்த சாமி படம் அவங்க வச்சு கும்பிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஒரு பலம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது புதுசாக இருக்க நம்ம நேரில் பேசணுமே நினச்சி தான் அந்த கே இந்த கேள்வியை முதல்ல உங்க உங்கள்கிட்ட முன்வைக்கணும்னு நினச்சேன். இப்போ மேஷ லக்னக்காரர்கள் வீட்டில் எந்தெந்த சாமி படத்தை வச்சு வணங்கணுங்க?
எதனால இந்த சாமி படத்தை நம்ம வச்சு வணங்குறோம், எந்த மாதிரியான நம்ம ஜாதக அமைப்புங்கிறதையும் நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதையும் நான் சொல்லிடுறேங்கய்யா.
கண்டிப்பாக சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஏன்னா எதுவும் ஒளிவு மறைவு இல்லை.
ஆமாம் ஆமாம்,
நம்ம சேனலே வந்து அப்படியே புதையல் மாதிரி கொடுக்குற சேனல் தான். அதனால் அவங்களுக்கு இதை சொல்லுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, சொல்லுங்க.
எந்த லக்னத்தில் யார் பிறந்தாலும் ஐந்தாம் இடம் லக்னத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் இடம் அந்த வீட்டினுடைய அதிபதி யார், அந்த தெய்வ படம் அவர்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கும்.
ம் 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 நிச்சயமா. ஏன்னா நீங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா முருகர் படம் இருக்கும், லட்சுமி படம் வச்சுருப்பாங்க, திருப்பதி படம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அவங்க கூறிய தெய்வம் அங்கே இருக்குமான்றது தெரியாது.
கண்டிப்பாக. மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடம் சிம்மம்.
ம்
சிவபெருமான், அண்ணாமலையார், சிவனுடைய அந்த ரிஷபாரூடத்தில் அமர்ந்திருக்கிற மாதிரியான சிவன், இவங்களெல்லாம் வழிபடும்போது இவங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும்.
ம்.
விடாமல் பிரதோஷ வழிபாடு செய்யணும்.
ம்.
செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமா.
ஐந்தாம் இடம்ங்கிறது நெருப்பு வீடு, வள்ளலார் வழிபாடு, ஜோதி அதாவது தீபம் ஏற்றி வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம். சூப்பருங்க. அதே மாதிரி உங்க திருவண்ணாமலை சிவன் வச்சு கும்பிட்டா இன்னும் ம்.
ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா கும்பிடலாம்.
திருவ திருவண்ணாமலை சிவன் படத்தை வச்சு கும்பிட்றது. நிச்சயமா, நிச்சயமாங்க. அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்காரர்கள்.
ரிஷப லக்னம் ஐந்தாம் இடம் புதன், கன்னி வீடு. கன்னிங்கிறதே நம்மளுக்கு கேரளாவை குறிக்குங்கய்யா.
ம்.
அப்போது கேரள தேசத்தில் இருக்கிற பெருமாள், அங்கே புகழ்பெற்றவர் குருவாயூரப்பன், அவர்கள் வழிபாடு, அவர்களுடைய படம் வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
ம். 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 வழிபடுறப்ப ஏதாவது முறைகள் இருக்காங்கய்யா? தீபம் காட்டி கும்பிட்றது அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டு நெய் விளக்கு, டெடிக்கேஷனான பிரார்த்தனை.
ம். ம்.
விளக்கு இருக்கு இல்லை, உங்கள் பிரார்த்தனை சோட போகக்கூடாது.
ம்.
அந்த இடத்துல தெய்வம் இருக்குது, எனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்குற தெய்வம் இவர் தான், நீங்கள் நம்பணும்.
ம். ம்.
நம்புனா கூட நிற்கும்.
பழங்கள் வச்சு கும்பிட்றது அது அவங்க பொருளாதாரத்துக்கு என்ன இருக்கோ.
அவங்கவுங்க விருப்பங்கய்யா. ம் எப்படி பழங்கள், ரெண்டே விளக்கு.
ம்.
எந்த தேவதைக்கும் தீபந்தான் தீனி.
ம்.
இதை நம்ம சேனல்லே சொல்லியிருக்கிறோம்.
சொல்லியிருக்கோம். ஆமாங்கய்யா.
அந்த தீபம் ஏற்றி ரெண்டு தீபம், நெய் விளக்கு இல்லை நல்லெண்ணெய் தீபம், எதுனாலும் போட்டு ஆத்மார்த்தமான பிரார்த்தனை இருக்கணும்.
ம்.
எப்போ சார் கும்பிடணும்? உங்களுக்கு நேரம் இருக்கும்போது கும்பிடணும்.
ம். இல்லை காலை வேளையில் அதிகாலை வேளையில் கும்பிடணும், இல்லை ஈவினிங்.
சிலர் பிரம்ம முகூர்த்தத்துலையும் கும்பிடலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
டைம் இருக்கும்போது கும்பிடுங்க. அதனால தான், ஏன்னா இறைவன் எட்டு திக்கு எப்போதும் எங்கும் நிறைந்திருப்பவன்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அதனால் எங்கே எப்போ வேணாலும் நம்ம கும்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம சேனல் மூலியமாக சொல்லிக்கிறோம்.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா. அடுத்து மிதுன லக்னத்துக்காரர்கள்.
ஐந்தாம் இடம் சுக்கிரன், துலாம் வீடு.
ம்.
அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே சனி உச்சமாகிறாரு துலாமில்.
ம்.
சனினாலே பழசு. அப்போ ஆதி திருவரங்கம் கள்ளக்குறிச்சி பக்கம் இருக்கு.
ம்.
ஆதி திருவரங்கத்தினுடைய வழிபாடு, அவங்க அந்த ஃபோட்டோ பூஜை அறையில் அலங்காரம், பிரார்த்தனைகள் நல்லா வழிபடும்போது நல்லா இருக்கும்.
சமீபத்தில் முருகதாஸ் ஐயா கூட அங்கே போயிட்டு வந்தார். டைரக்டர் முருகதாஸ் ஐயா அந்த கோயில் குடும்பத்தோட போயிட்டு வந்தார்.
ஓ அப்படிங்களா? சரி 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 சரி.
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஆதி திருவரங்கம் ஃபண்டாஸ்டிக்கான கோயில், பெருமாளுங்க.
பெருமாள் கோயில் இல்லைங்களா ஐயா? ம்.
ஆதி திருவரங்கம் ஸ்ரீரங்கத்துக்கு முந்தைய கோயிலுங்கிறாங்க.
ம். ம்.
ஆதி திருவரங்கம் ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள்.
பவர்ஃபுல்லான கோயில்னு சொல்லிட்டு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முருகதாஸ் ஐயா அங்கே போயிட்டு வந்தார்.
கண்டிப்பாக அங்கே போயிட்டு வரும்போது மிதுன லக்னக்காரங்களுக்கு வெற்றி சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா, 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 நிச்சயமா ஐயா. அடுத்ததாக கடக லக்னத்துக்காரர்கள்.
கடக லக்னம் ஐந்தாம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாய். அப்போது நீர்நிலைகள் இருக்கிற முருகர், நீர்நிலைகள் இருக்கிற முருகர் அல்லது முருகருக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ம்.
thiruchendur murugan ஃபோட்டோ வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். இவங்க thiruchendur murugan இப்போ பாட்டு வரணும் இல்லையா?
ரொம்ப நல்லா போய் பார்த்துட்டு வரலாங்கய்யா.
ம்.
பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும்.
ம்.
திருச்செந்தூர் முருகருக்கு போகும்போது இவங்க கர்மா கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிடும்.
ம். அங்கே போய் கும்பிட்றதுக்கான வழிமுறைகள் முதல் நாள் போய் படுத்து அப்படி ம்.
முதல் நாள் போயிங்கய்யா இரவு தங்கிடணும். எப்பவுமே இரவு ஏழரை மணிக்கு ஏகாந்தம்னு ஒரு தரிசனம் இருக்கும்.
ம்.
அந்த தரிசனம் உலக நன்மைக்காக நடக்கிறது.
ம்.
அப்போ போய் நம்ம டெடிக்கேஷனாக நின்று கும்பிட்டு, சந்தன காப்பில் இருப்பார், பூரிப்பாக இருப்பார்.
ம். ம்.
போய் நின்ன உடனே கையெழுத்து என்ன கேட்டுக்கிற?
ம்.
பணமா போ, வீடா வச்சுக்கோ. ஐயா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு போன ஒரு ரெண்டு ஆண்டுகளில் ஒரு பத்து வருடம் எட்டு வருடம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு பேர் ஏகாந்த தரிசனம் பார்த்து குழந்தை கிடச்சிருக்கு.
பாப்பா ஆ ம்
அந்த விபூதியை வாங்கி பெண் பக்தர்கள் பயபக்தியோட அந்த அடி வயிற்றில் தடவி ஃபார்ட்டி எயிட் டேஸ் சுத்தமாக இருக்கும்போது முறையான மருத்துவம் பார்த்தால் நிச்சயமாக அந்த முருகனின் அருளால் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும்.
ம் ம்
நான் நிறைய குழந்தைகளை என் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து பேர் வச்சு கொடுத்துருக்காங்க.
சூப்பர். ம்
என்கிட்ட அவங்க ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம் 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 இல்லை, இதுதான் பெரிய விஷயம்.
யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம குழந்தை இல்லாத மக்கள் நிறைய பேர் கேட்குறப்ப கூட எங்கே போகணும் எங்கே போகணும்னு கேட்குறப்ப கூட இந்த ஒரு விஷயத்த எந்த ஒளிவு முறையுமில்லாத சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக. இது எப்போ போகணும்னா புதன்கிழமை இரவு போகணும்.
ம் ம்
புதன்கிழமை முடிஞ்சால் நாலு மணிக்கு உங்களுக்கு குளிக்க முடியும் அப்படின்னா கடலில் குளிக்கலாம், நாழிக்கிணறில் குளிக்கலாம்.
ம்
இரவு ஏழரை மணிக்கு ஏகாந்தம் பார்க்கலாம்.
ம்
பள்ளியறை பூஜை முடிச்சுட்டு தான் நீங்கள் வெளியில் வரணும்.
ம்
ஏகாந்தத்துக்குள்ளே போயிட்டா அந்த இலைப்பிரசாதம் காலையில் நாலரை மணிக்கு கிடைக்கும். விஸ்வரூபம். முதல்ல விஸ்வரூபம்னா நிறைய பேர்த்துக்கு என்னன்னு தெரியறதில்லை.
ம் ம் சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
அதையும் நான் விளக்கம் கொடுக்க விரும்புகிறேங்கய்யா. விஸ்வரூபம்னா என்னென்னா, மற்ற நேரத்துலெல்லாம் நம்ம சாமி பார்ப்போம். விஸ்வரூபத்தம்னா முதல்ல காலையில் எந்திரிச்சு சாமி யாரை பார்க்குறாரு, இதுதான் விஸ்வரூபம்.
ம் ம்
அந்த விஸ்வரூபம் பார்த்தாலே நம்ம கர்மா தொலைஞ்சிரும்.
ம்
காலையில் four thirty five screen open பண்ணி தீபாராதனை காட்டி எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி அவருடைய அருட்பார்வை நம்ம மேலே விழுகும்.
ம்
நைட் ஃபுல்லாக அந்த சந்தன காப்புல இருந்து சின்ன திருச்செந்தூர்னா சின்ன இடமாங்கய்யா.
ம் ம்
திருச்செந்தூர்னாலே வெற்றின்னு அர்த்தம்.
ம்
திருச்செந்தூருக்கு இன்னொரு பெயர் வெற்றி.
ம்
யார் போயிட்டு வந்தாலும் சரி வளர்ச்சி தான். கும்பிடுற முறை டெடிக்கேஷனாக இருக்கணும், பிரார்த்தனை ஆழமாக இருக்கணும். குழந்தை பேருக்கு யாரெல்லாம் வேண்ட போகிறாங்களோ பள்ளியறை பூஜை பார்க்காம வரக்கூடாது.
ம் முதல் நாள் நைட்டு போயிட்டு நீங்கள் சொன்ன அந்த சந்திரங்கா பூஜை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பள்ளியறை பூஜை பார்த்துடணும்.
ஏகாந்தம் பார்த்துட்டு ச இரவு அன்றைய இரவே பள்ளியறை பார்த்துட்டு காலையில் எந்திரிச்சு விஸ்வரூபம், அப்போ இலைப்பிரசாதம் வாங்கிட்டு வந்துடணும்.
ஆ விஸ்வரூபம். ஆமாம், பள்ளியறை பார்த்துடணும். ம்
டெடிக்கேஷனாக கும்பிட சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
நிச்சயமா.
இந்த நிகழ்ச்சி மூலியமாக, ஏன்னா புத்திர பாக்கியங்கிறது பெரிய சொத்து, நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நிகழ்ச்சி மூலியமாக ஒரு நூறு பேர் அந்த கோயிலில் கும்பிட்றாங்க, ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது குழந்தை கிடச்சிருச்சுன்னா பக்தி இன்ஃபினிட்டிக்கு தான் பெருமை.
இல்லையா, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
<laughs>
ஏன்னா சில விஷயங்களை சொல்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்க.
கண்டிப்பாங்க
நம்மகிட்ட வர்ற அஸ்ட்ராலஜிஸ்ட் யாரும் அப்படி யோசிக்கிறதில்ல. அதில் நீங்கள் வந்து டக்குன்னு சொல்லிட்டீங்க. இது பார்க்குற நேயர்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்கய்யா.
அடுத்து சிம்ம லக்னத்துக்காரர்கள்.
சிம்ம லக்னம் ஐந்தாம் இடம் தனுசு. தனுசுனாலே நேர்கொண்ட பார்வை.
ம்
தனுசு அப்படிங்கிறது சித்தர்கள் வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, குறிப்பாக ஸ்ரீராமர்.
ம்.
வழிபாடு பண்ணும்போது விமோச்சனமாக இருக்கும், நல்லா இருக்கும். தனுசில் யார் பிறந்தாலும் சரி, ராமேஸ்வரம் வாழ்க்கையில் ஒரு தடவை போயிட்டு போகாதவங்களாக இருந்தால் கடலில் நீராடி இருபத்தி மூணு தீர்த்தமும் குளித்து ராமநாத சுவாமிக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிவிட்டு தனுஷ்கோடி போயிட்டு எந்த கோயிலுக்கும் வேறு எங்கேயும் போகாமல் எங்கேயும் தங்காமல் வீடு வந்தாங்கன்னா அடுத்த வருஷம் அவங்க லைஃப் ஸ்டைல் மாறும்.
ம். தனுஷில் பிறந்தவங்க சொல்கிறீங்க. இப்போ சிம்மத்தில் அவங்க கும்பிட்றவங்களுக்குங்க?
அது சிம்மத்துக்கு தான் சொல்கிறோம்.
ஆ ஆ ஆ அப்போ தனுஷுக்கும் பொருந்தும், சிம்மராசிக்கால செய்யணும்.
சிம்மத்துக்கு தான் அந்த தனுசு, தனுசுக்கு இது பொருந்தும். சிம்மராசிக்காரங்களும் போய் கும்பிடலாம்.
நிச்சயமா.
சிம்மத்துக்கு இது ஒரு பரிகாரமாக எடுத்துக்கலாம். தனுசுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக பேசும்.
சூப்பர் சூப்பருங்க.
ரொம்ப ஏன்னா அங்கே தான் ஸ்ரீராமருடைய வில் அம்பு அங்கே தான் இருக்குது.
ம் ம்
வில் அம்பு இலக்கை நோக்கிய பயணம் தனுசுனாலே அவங்களுக்கு இது பொருந்து.
ம்
சிம்மத்துக்கு அஞ்சாம் இடமா வர்றதுனால அந்த ராமநாத சுவாமியினுடைய அந்த ஃபோட்டோ, அம்பாளுடைய ஃபோட்டோ பூஜை அறையில் வச்சு பிரார்த்தனை. இவங்கெல்லாம் ராமாயண புக் ஒன்று இருக்கணுங்கய்யா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப விமோச்சனம்.
ம் ம்
ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு வந்தாலும் விமோச்சனம். சிம்மராசிக்கு ராமருடைய பட்டாபிஷேகம் படம் அவங்க பூஜை ரூமில் வச்சு ஆழமாக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா சிம்ம லக்னக்காரங்களுக்கு விசேஷமாக இருக்குங்கய்யா, நல்லாயிருக்கும், நல்லா வெற்றியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் வெற்றி, அவங்களுக்கு வெற்றி தான் எடுத்த காரியம். அடுத்ததாக கன்னி லக்கணத்துக்காரர்கள்.
கன்னி மகரம் ஐந்தாம் இடமாக வருது.
ம் ம்
மகரம் சனியோட வீடு, அங்கே செவ்வாய் உச்சம் படுறாரு.
ம்
ஸோ ம இது வந்து இங்கே நான் நிறைய தெய்வங்களை வடிவமைச்சு வச்சுருக்கேன்.
ம்
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ஒரு கடவுளையாக நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இதில் சுப்பிரமணியர் வழிபாடு இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ம் கன்னி லக்கணத்துக்காரர்களுக்கு சுப்பிரமணியர் வழிபாடு
கன்னி ரொம்ப நல்லா வேலை செய்யும். அந்த பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. திருச்செந்தூரே சுப்பிரமணியர் தான்.
ம்
வழிபாடு பண்ணும்போது ரொம்ப நல்லா கேட்கும் ஐயா.
அவங்க தொழில் செய்கிற இடத்துல சுப்பிரமணியர் ஃபோட்டோ வச்சுக்கலாம்.
வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்கய்யா.
ம் இப்போ யாரும் அங்கே வைக்கிறாங்களோ மொபைலில் கூட அடிக்கடி வச்சுக்கலாம் இல்லையா?
டிபி வச்சுக்கலாம், பார்த்துக்கலாம்.
டிபி வச்சுக்கலாம், பார்க்கலாம்.
பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமா நிச்சயமாங்க. அடுத்ததாக துலாம்.
துலாம் எந்த உயர்ந்த கோபுரங்கள் இருந்தாலும் சரி அந்த கோயில் வழிபாடு சப்போர்ட்.
ம்
அந்த துலாமுக்கு ஐந்தாம் இடமே கோபுரம் தான், கும்பம் தான். கும் கும்பம்னாலே டவர், கோபுரம்.
ம்
அது வந்துங்கய்யா ஆகாய தத்துவம் கும்பம். இவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்தாலே உயர்ந்த கோபுரங்கள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்தாலே ரிலாக்ஸ் ஆயிடும்.
ம்
நம்ம ஸ்ரீரங்கமெல்லாம் உயர்ந்த கோபுரம், திருக்கோவிலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அந்த வழிபாடு உங்களுக்கு நல்லா கேட்கணும்.
அப்போ அந்த கோயில் படங்களை வச்சு வழிபாடு பண்ணணுமா?
உயர்ந்த கோபுரங்கள் உள்ள இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
நம்ம சதய நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது.
ம்
ராஜராஜ சோழன் கட்டிய கோபுரம் இன்று உலகளவில் பேசப்படுது இல்லைங்களா?
பேசப்படுது. ஆமாம்.
அப்போ கும்பம் எவ்வளோ அழகாக அங்கே வேலை செய்து பாருங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம் ம் இப்போ வடபழனின்னு வச்சுக்கோங்க. வடபழனி கோபுரத்தை எடுத்து வச்சுட்டு அவங்க அதை வச்சு வழிபாடு பண்ணலாம், ஃபோட்டோவை வச்சு.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அந்த கோபுர ஃபோட்டோ மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு பிரார்த்தனை எப்பவுமே இங்கேயா அந்த பிளானட்டு எந்த அதிர்ஷ்ட வடிவத்தை குறிக்குதோ அது நம்ம கூட இருக்கும்போது அது ஒரு சப்போர்ட்.
ம் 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 ம்
அது நம்மளை ஒரு பலப்படுத்தும் அப்படிங்கிறது ஒன்று.
ம். நிச்சயமா நிச்சயமா. அடுத்ததாக விருச்சிகம்.
விருச்சிகம் ஐந்தாம் இடம் மீனம், மதுரை மீனாட்சி, thiruchendur murugan, இருவரில் யார் வேணாலும் வழிபாடு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா நிச்சயமா. அதற்கு அடுத்து தனுஷ்.
தனுசுக்கு ஐந்தாம் இடம் மேசம். மலை மேல் இருக்கின்ற எந்த முருகரும் சரி, குறிப்பாக பழனி முருகர் ராஜ அலங்கார படம் வைத்து வழிபடும் போது, வீட்டில் அந்த ஃபோட்டோவை வச்சுக்கும் போது அவங்களுக்கு பெரிய பலம் கிடைக்கும்.
நிச்சயமா. மகரம்.
மகரத்துக்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். ஸோ கோபூஜை பார்க்கறது, மகாலட்சுமி வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, மகாலட்சுமியினுடைய ஃபோட்டோ வச்சு வழிபடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். கும்ப லக்னத்துக்காரர்கள்.
ஐந்தாம் இடம் மிதுனம்.
ம்.
ஸோ மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார், ஸ்ரீராமர், பெருமாள், இந்த மூணில் எது வேணாலும் நம்ம வச்சு வழிபாடு பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம். ஏதாவது ஒரு படங்களை வச்சு வழிபாடு பண்ணணும்.
ஏதாவது ஒன்று வச்சுக்கலாங்க, வச்சு பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக மீன லக்னத்துக்காரர்கள்.
மீன லக்னம் ஐந்தாம் இடம் கடகம்.
ம்.
அது வந்து ஒரு அம்மன் வீடு, சோட்டானிக்கரை பகவதி, எந் எந்த அம்பாள் இருந்தாலும் சரி அம்மன் ஃபோட்டோ வச்சு வழிபடுறது.
ம்.
இதில் அபிஷேகம் பண்ணுற மாதிரியெல்லாம் சில ஃபோட்டோஸ் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிறது யோகம்.
ம். ம். மீனம்.
மீனம் வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். இதில் அந்த குலதெய்வ வழிபாடு இருக்குல்லையா, அது எல்லாமே பண்ணணும் இல்லையா? எல்லா லக்னத்துக்காரர்களும்.
ஆமாங்க, ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம்.
ம்.
ஐயா எப்போவுமே அதிர்ஷ்டம்ங்கிற இடம் அஞ்சாம் இடங்கய்யா.
ம்.
அந்த அஞ்சாம் இடத்தை நம்ம வழிபாடு பண்ண பண்ண, ஆக்டிவேட் பண்ண பண்ண நிறைய கர்மா, தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே கிளியர் ஆகிட்டே வரும்.
ம்.
அந்த ஐந்தாம் இட வழிபாடை நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
இது இன்னும் நிறைய இருக்குங்கய்யா.
ம்.
இம்பார்ட்டன்ட் மட்டும் பேசியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இனி வருங்காலத்தில் நிறைய பேசுவோங்க.
இம்பார்ட்டன்ட் என்னவோ அவங்க லக்னத்துக்கு இது நல்லா ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லியிருக்கேன்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ம் நன்றிங்கய்யா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுயா.
வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா.